அகமதாபாத் விமான விபத்து. ஒரே ஒரு உயிர் தப்பியுள்ளது. எப்படி சாத்தியம்? இது ஒரு அதிர்ச்சி சம்பவம். வியாழக்கிழமை அகமதாபாத்தில் நடந்த கோரமான விமான விபத்தில் நம்ப முடியாத விதமாக ஒரே ஒரு பயணி மட்டும் உயிர் பிழைத்துள்ளார். இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த 39 வயதான பிரிட்டிஷ் குடிமகன் விஸ்வாஸ்குமார் ரமேஷ் தான் அந்த அதிர்ஷ்டசாலி. 11A இருக்கையில் அமர்ந்திருந்த இவர் உயிர் பிழைத்ததை அகமதாபாத் காவல் ஆணையர் உறுதிப்படுத்தியுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷாவும் இவரை மருத்துவமனையில் சந்தித்து ஒருவர் உயிர் பிழைத்ததை உறுதிப்படுத்தியுள்ளார். விமானம் புறப்பட்ட 30 வினாடிகளில் பயங்கர சத்தம் கேட்டு விபத்துக்குள்ளானது என்று ரமேஷ் கூறியுள்ளார். கண் விழித்தபோது தன்னை சுற்றி சடலங்கள் கிடந்ததாகவும் பயந்து ஓடியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். 20 வருடங்களாக லண்டனில் வாழ்ந்து வரும் ரமேஷ் குடும்பத்தை பார்க்க இந்தியா வந்துவிட்டு தனது 45 வயது சகோதரர் அஜய் குமார் ரமேஷுடன் இங்கிலாந்து திரும்பிக் கொண்டிருந்தார். என் அண்ணன் எங்கேன்னு தெரியல என்று அவர் ஏக்கத்துடன் கூறியுள்ளார். விமானத்திலிருந்து தூக்கி எறியப்பட்ட ரமேஷ் பல காயங்களுடன் உயிர் பிழைத்துள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். நான் எப்படி உயிருடன் இருக்கிறேன் என்று தெரியவில்லை என்று ரமேஷ் கூறியது அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்த விபத்து வாழ்க்கையின் நிலையாமையை உணர்த்துகிறது. இதுபோன்ற சம்பவங்கள் நம்மை யோசிக்க வைக்கிறது. உங்கள் கருத்து என்ன? இந்த அதிசயமான உயிர் பிழைத்ததைப் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?